புதிதாக கட்சி தொடங்கிய நடிகர் நான்தான் முதல்வர் என்கிறார். இன்னொருவர் தனது குடும்பத்தை ஒருங்கிணைக்க முடியாதவர் அன்புமணி ராமதாஸ் முதல்வரை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லாதவர். விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் மத்திய மாவட்டம் பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ரா. லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் அப்துல் மாலிக் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் பேசுகையில், தமிழகத்தில் புதிதாக கட்சி தொடங்கி ஒரு நடிகர் நான் தான் முதல்வர் என்று சொல்லி வருவதாகவும், அவர் தமிழக முதல்வர் ஸ்டாலினை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை என்றும், மேலும் பாமக தலைவர் அன்புமணி தனது குடும்பத்தில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த முடியாதவர் என்றும் பல்வேறு கதைகளை பேசிக்கொண்டு நம்முடைய முதல்வரை விமர்சனம் செய்து வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் எந்த தகுதியும் இல்லை என்று பேசினார். கலைஞர் பல அடுக்கு முறைகளை சந்தித்து சிறையிலிருந்து மக்கள் பணி ஆற்றியவர் இன்று அவர்களை பற்றி விமர்சனம் செய்ய யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை என்று பேசினார்.
திடீர்னு அரசியல்ல புகுந்து ஒரு முதலமைச்சர் கனவுல ஒரு நடிகர் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வரட்டும், ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதியாரை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் அற்றவர். அதே போல டாக்டர் அன்புமணி அவர் குடும்பத்திலேயே ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த முடியாதவர் என்று பல்வேறு கதைகளை பேசிக்கொண்டு நம்முடைய தலைவரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் கிடையாது. நம்முடைய தலைவரை விமர்சனம் செய்வதற்கு இவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. 80-85 ஆண்டு கால பொது வாழ்விற்கு சொந்தக்காரர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் முதல் நம்முடைய தலைவர் பல அடக்குமுறைகளை சந்தித்தவர்கள், சிறையில் இருந்தபடியே மக்கள் பணியாற்றியவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்கள் எல்லாம் சிறையிலிருந்து மக்கள் பணியாற்றியவர்கள். இன்று அவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு இவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. கலைஞர், கழக தலைவர் தளபதியார் அவர்கள் வரிசையில நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் இன்று மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த மலையோடு மோதுவதற்கு பனிக்கட்டிகள் முன்வரக்கூடாது, கரைந்து காணாமல் போய்விடுவார்கள்.
அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை வழக்கு தொடுத்து வென்றதாக சரித்திரம் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.